அனைவருக்கும் வணக்கம். கல்லூரியில் வந்து வகுப்பு நடந்துகிட்ருக்குது. பசங்கள்கிட்ட சார் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டால், பசங்களா உங்களுக்கு ஆளுக்கு ஒரு ஜிகே புக் கொடுக்குறேன், பிரின்சிபல் சார் தான் கொடுக்க சொன்னார், இது நல்லா படிச்சுட்டு வாங்க, நாளைக்கு சின்ன எக்ஸாம் மாதிரி வைக்க போகிறோம், ஃபஸ்ட்டு பீரியட் ஜஸ்ட் ஒரு 25 மார்க்ஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ஒரு புக் கொடுக்குறார், ஜிகே புக். அப்புறம் பசங்களாக கண்டிப்பாக படிச்சுட்டு வரணும், நாளைக்கு ஃபஸ்ட்டு பீரியட் வந்து உங்களுக்கு எக்ஸாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்த நாள் வந்து எல்லா பசங்களும் அன்றைக்கி நைட்டுக்கு வந்து படிக்குதுங்க. ஆனால் 4 பசங்க வந்து ஜாலியாக இருக்குதுங்க, புக்கை தொடக்கூட கிடையாது, பட்டாசு வெடிக்கிறது, சினிமாவுக்கு போகிறது, நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் டே என்னடா பண்ணுறது, நம்ம படிக்கவே இல்லையடா, சரி விடுடா, ஃபஸ்ட்டு பீரியட் மட்டும் தானே எக்ஸாம் நடக்கும், ஃபஸ்ட்டு பீரியட் மட்டும் தானே, 25 மார்க்ஸ் தானே, நாம ஃபஸ்ட்டு பீரியட் அட்டன் பண்ணாமல் கொஞ்சம் லேட்டாக போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிடுறாங்க. அப்புறம் அதே மாதிரி எக்ஸாம் முடிஞ்ச பிறகு அந்த பசங்க வர்றாங்க. சார் வந்து கேட்குறாரு, ஏன்ப்பா எக்ஸாம் ஏன் அட்டன் பண்ணல, லேட்டாக வந்திருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, இல்லை சார் நாங்கள் வர வழியில் கார், நாங்கள் 4 பேருமே ஒரே காரில் தான் வந்தோம், கார் வந்து பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்புற மாதிரியே போய் சொல்கிறாங்க. அப்புறம் சாரும் சரி விடுங்கப்பா அப்படின்னு சொல்லி விட்டுறாரு. அப்புறம் 2 டேஸ் ஆகுது. 2 டேஸ் ஆன பிறகு பசங்களாம் உங்களுக்குலாம் ஒரு ஹாப்பி நியூஸ் என்ன அப்படின்னா, பிரின்சிபல் வந்து அவரோட செலவில் வந்து உங்களை வந்து கோவா ட்ரிப் கூட்டிகிட்டு போகிறாரு. ஆனால் அதில் சின்ன ஒரு கண்டிஷன் என்னென்னா, லாஸ்ட்டாக ஒரு எக்ஸாம் எழுதுனீங்களா ஜிகே எக்ஸாம், அது 25க்கு யார் யார் 20க்கு மேலே எடுத்துருக்குறீங்களோ அவங்க எல்லாமே கோவா ட்ரிப்புக்கு பிரின்சிபல் வந்து அவரோட செலவில் கூட்டிகிட்டு போவார், கம்மிங் சாட்டர்டே சண்டே அப்படின்னு சொன்னோடனே நிறைய பேர் 25 20க்கு மேலே எடுத்துட்டாங்க. ஏன்னா எக்ஸாம் எழுதி 2 டேஸ் ஆகுது, சார் கொடுத்துட்டாரு. அப்புறம் பசங்களுக்குலாம் ஒரே ஹாப்பி. அப்புறம் இந்த 4 பேர்த்துக்கும் ரொம்ப கஷ்டமாக போயிடுது. சார் சார் நாங்களும் கோவா ட்ரிப்பில் கலந்துக்கலாமான்னு சொன்னா, நீங்கள் தான் எக்ஸாமே எழுதலையேப்பா அப்படின்னு சொல்லி சார் கேட்குறேன். இல்லை சார் அன்னைக்கு கார் பஞ்சர் ஆயிடுச்சு, நாங்கள் எப்படி எங்கள் மேலே எந்த தப்பும் இல்லையே, நாங்கள் வேணும்னா எக்ஸாமுக்கு வராம விட்டோம், அதனால் எங்களுக்கு ரீ எக்ஸாம் வைங்க, நாங்கள் கண்டிப்பாக நல்லா எழுதிடுவோம், இதே கொஷின் பேப்பர் நீங்கள் எடுக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் வேறு கொஷின் பேப்பர் நாளைக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு வாங்க, நாங்கள் எழுதுகிறோம் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. அப்புறம் சாரும் சரி நாளைக்கு நீங்கள் ஜிகே புக்கெலாம் இன்னொரு டைம் படிச்சுட்டு வாங்க, நான் வேறு கொஷின் பேப்பர் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சார் சொல்லிடுறாரு. இவங்க 4 பேரும் அதான் கோவா ட்ரிப்பு ஃப்ரீயாக பிரின்சிபல் கூட்டிகிட்டு போகிற 25க்கு 25 எடுத்தே ஆகும்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ஒரு கொஷின் விடாமல் செம்மையாக படிச்சுட்டு வர்றாங்க. அப்புறம் 4 பேர் தனித்தனி ரூமில் சார் உட்கார வைக்கிறாரு. ஏன்னா கேட்டு எழுதிடக்கூடாது, பார்த்து எழுதிடக்கூடாது அப்படின்ட்டு. ஏன்னா அந்த 4 பசங்க தில்லாலங்கடி பசங்க, அதனால் தனித்தனி ரூமில் உட்கார வச்சு கொஷின் பேப்பர் கொடுக்குறாரு. அந்த ஃபஸ்ட்டு கொஷின் பார்த்தா ஈஸியாக தாங்க இருந்துச்சு, ஜிகே புக்கில் இருந்தால் கேட்டிருந்தாரு. செகண்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்துலாம் பார்த்தீங்கன்னா எப்படி கேள்வி கேட்டிருந்தாருன்னா, நீங்கள் வந்த காரில் எந்த டயர் பஞ்சர் ஆச்சு, பஞ்சர் ஆன உடனே எந்த கடையில் போய் பஞ்சர் ஒட்டுனீங்க, பஞ்சர் ஒட்டுனதுக்கு எவ்வளோ செலவாச்சு, இந்த மாதிரி கொஷினே கேட்டிருக்கிறாரு. ஸோ அப்புறம் கண்டிப்பாக 4 பேருக்குனாலே ஒரே மாதிரி பதில் எழுத முடியாது. ஏன்னா 4 பேரும் பொய் சொல்லிக்கிறாங்க, நிஜமாலுமே கார் பஞ்சரே ஆகலை. ஸோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்சர் பண்ணிக்கிறாங்க. மாட்டணும் மாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஆன்சர் பண்ணிக்கிறாங்க. ஒருத்தர் ரைட் டயரு, ஒருத்தர் ஃப்ரண்ட்டில் லெஃப்ட்டு, ஒருத்தர் பேக்கில் ரைட்டு, இந்த மாதிரி எல்லாம் எடக்கு மடக்காவே ஆன்சர் பண்ணிக்கிறாங்க. அப்போவே சார் கண்டுபிடிச்சிட்டாரு இவங்க பேசுனதெல்லாம் பொய்யின்ட்டு. நீங்கள் இனிமேல் எந்த டூருக்குமே நீங்கள் வர்றதுக்கு லாக்கி கிடையாது அப்படின்னு சொல்லி சார் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. ஸோ இந்த கதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, பொய்யுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தீக்குச்சி மாதிரிங்க. அந்த சமயத்தில் ஆஹா நம்ம பொய் சொல்லி தப்பிச்சிட்டோம், நாம் தான் ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி. ஜஸ்ட்டு அது தீக்குச்சி மாதிரி அந்த சமயத்தில் தான் நமக்கு வெளிச்சம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் உண்மை அப்படிங்கிறது சூரியன் மாதிரி, நாம் வாழ்ந்தாலும் வெளிச்சம் கொடுக்கும், நாம் இந்த மண்ணை விட்டு போனாலும் வெளிச்சம் கொடுக்கும். உண்மைக்கு தாங்க சக்தி அதிகம், சக்தி அதிகம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.